வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்முடைய திண்டிவனம் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவரும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமாக இருந்து 2000 புத்தகங்களை பல பள்ளிகளுக்கு வழங்கிய பெருமை அவர்களுக்கு உண்டு. அந்த வகையிலே ராஜமாணிக்கம் துரை ராஜமாணிக்கம் ஐயா அவர்கள் வருக வருக என வரவேற்று உங்களுடைய வாழ்த்துரை தாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை என்று வள்ளுவர் சொல்லியுள்ள கல்விதான் அழிவில்லாத செல்வம் என்பதை நமக்கு அறிவுறுத்தி உள்ளார். அந்த கல்வியை நாம் ஆழமாக பயில வேண்டும் என்று சொன்னால் வள்ளுவருடைய 1330 குறளையும் முற்றோதல் செய்தால் முழுமையான ஒரு வாழ்வியலை வெற்றியை பெறலாம் என்ற ஒரு ஏற்பாட்டில் இன்றைக்கு அவரை உலக திருக்குறள் முற்றோதல் மையத்தின் சார்பிலே திருக்குறளை மாணவர்கள் எளிதாக படிப்பதற்கு பல்வேறு உதவிகளை, வழிமுறைகளை, திருக்குறள் நூல்களை வழங்கி உதவி வருகிறார்கள். அந்த வகையிலே வலைத்தமிழ் ஐயா பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கும் வள்ளுவர் குரல் குடும்பம் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சி ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் S2S அறக்கட்டளையினுடைய ரவி சொக்கலிங்கம் ஐயா அவர்களுக்கும் நாம் பாராட்டவும் நன்றி கூறவும் கடைபெற்றிருக்கிறேன். திருக்குறள் ஆர்வலர்கள் செந்தில் துரைசாமி அவர்கள் அமெரிக்கா, செங்குட்டுவன் அவர்கள் இந்தியா, குழந்தைவேல் ராமசாமி அவர்கள் அமெரிக்கா, அவர்தான் இன்றைய வாழ்த்துரையை தொடங்கி வைத்தார்கள். உறங்குவதும் விழிப்பதும் உழவுவதும் எல்லாமே திருக்குறள் என்று தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற திருக்குறள் தலைமை பயிற்சியாளர் மரியாதைக்குரிய ஐயா காமராசு ஐயா அவர்களுக்கும் இந்த இணைய வழியில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் என்பது இன்றைக்கு உலக மொழியிலே மூத்தது என்று சொன்னாலும் இந்த தமிழுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய சிறப்பை சேர்த்து கொண்டிருப்பது நமது வள்ளுவன் தந்த திருக்குறள் தான். உலக பொதுமறையாக இன்றைக்கு போற்றக்கூடிய ஒரு பெருமையை பெற்றிருக்கின்ற திருக்குறளை ஏன் படிக்க வேண்டும்? எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையாதலால் வள்ளுவன் பா வைய துணை. திருக்குறளிலே எல்லாமும் இருக்கிறது என்று அதனுடைய வள்ளுவர் பாமாலையிலே அதனுடைய பெருமைகளை நிறைய சொல்லி இருக்கிறார்கள். திருக்குறளை படித்தால் கல்வி வரும், அறிவு வரும், ஒழுக்கம் வரும், உயர்வு வரும், தெளிவு வரும், தேடல் வரும், முயற்சிகள் விரிவடையும். ஒருவர் முழுமையாக திருக்குறளை படித்தால் எல்லாவற்றிலும் அவர் வெற்றி பெறுவார். அவரை யாராலும் வெல்ல முடியாது என்பதை தான் இன்றைக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறோம். அதை இணைய வழியிலே இன்றைக்கு பயிற்றிருக்கின்ற மிக சிரமமான பணியை ஐயா திருக்குறள் தலைமை பயிற்சியாளர் காமராசர் அவர்கள் அதை சிரமேற்கொண்டு செயலாற்றி வருகிறார்கள். எந்த பள்ளியிலே திருக்குறள் பயிற்சி நடைபெற்றாலும் அங்கே சென்று அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி வழிநடத்தி வருகிறார்கள். தமிழகத்தினுடைய மாணவர்கள் அனைவருமே 1330 குறளையும் அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும், முற்றோதல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கையாக, கோட்பாடாக, லட்சியமாக இன்றைக்கு வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் பெரிய வழிகாட்டியாக ஊக்குவித்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இணைய வழியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்கள் இதை முறையாக பின்பற்றி 1330 குறளையும் முற்றோதல் செய்து அரசினுடைய தொகை 15,000 பெறுவது என்பது மட்டும் முக்கியமல்ல, திருக்குறளை நீக்கோ பற்றுவிட்டால் அரசினுடைய அனைத்து தேர்வையிலும் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை வருங்காலம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருப்பார்கள். திருக்குறள் என்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அது மிகப்பெரிய வாழ்வியல் மந்திரங்களை உள்ளடக்கியது. அதை அனைவரும் படிக்க வேண்டும், அதன் வழி நடக்க வேண்டும். அது நமக்கு நல்ல வாழ்வியலையும் உயர்வையும் கொடுக்கும் என்பதை உணர்ந்து இணைய வழியிலே பயில்கின்ற மாணவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு பயின்று நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலமாக எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி ஐயா, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. விழுப்புரம் மாவட்டத்தில் 2000 புத்தகங்களை அப்படியே கட்டுக்கட்டாக கொடுத்தார் ஐயா. ஆனால் அந்த பள்ளியிலிருந்து ஒரு மாணவர்கள் கூட வரவில்லை என்பதுதான் ஐயாவினுடைய வருத்தமாக இருக்கிறது. அடுத்த ஆண்டு நீங்கள் நினைப்பது போல ஒரு பள்ளிக்கு ஒரு மாணவர்களாச்சும் உங்கள் மாவட்டத்திலேருந்து வருவாங்கன்னு நாங்கள் உறுதி கூறுறோம்.
ஐயா ஐயா இல்லை, குறுக்கிடுவதற்கு பொறுத்தருள்க. இணையம் ஒரு இப்பொழுது நிறைவு செய்யப்படும். மீண்டும் அனைவரும் இணையுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அதே நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.
இணைச்சி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் புத்தகம் கொடுக்காத ஒரு பள்ளி, மயிலம் ஒன்றியத்தில் இருக்கிற கோபாலபுரம் பள்ளி. அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தனித்துவமிக்க அம்மா ஹேமலதா அவர்கள் என்னிடம் யாருக்கிட்டேயோ ஒரு தொலைபேசியை பெற்று அந்த பள்ளியிலே ஐயா எங்கள் பிள்ளைகளுக்கு திருக்குறள் வேண்டும் என்று சொல்லி இப்போது அந்த பள்ளியிலே ஏறக்குறைய இன்னும் 4-5 அதிகாரங்கள் தான் மீதி இருக்கிறது. அவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க பேர்லாம் கூட எனக்கு தெரியும்.